Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நாம் நைட்டில் மீதியாகிற சாதத்தை வீணாக்காமல் லெமன் சாதம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். லெமனு, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நான் நைட்டே சாதத்தை கலந்து வச்சுட்டேன். இப்போ காலையில் நான் அதை தாளிச்சுக்கு சாப்பிட கொடுக்க போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வைப்போம், இல்லைன்னா புளி சாதம் கிளறி வைப்போம். அந்த மாதிரி பண்ணாமல் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். வாங்க என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். வேர்க்கடலை, கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், ஆனியன். காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவையும் சேர்ந்து போடும்போது அதனோட வாசனை நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த மாதிரி தாளிக்கிற ஐட்டம்க்கெலாம் ரெண்டுத்தையும் கலந்து போட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். வானலில் ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. வேணுன்றவங்க கொஞ்சம் இஞ்சி துருவி போட்டுக்கோங்க. லெமனோட குளிர்ச்சி வந்துட்டு இல்லாமல் இருக்கும். இது நல்லா ப்ரௌன் கலராக பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாவை போட்டுக்கலாம். மிளகா நல்லா வறுந்ததும் கொஞ்சமாக ஆனியன், நான் ஒரு ஆனியன் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா நீல வாக்கில் கூட கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். அதை விட இன்னும் கூட கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் சூடு பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் சூடாகிற வரைக்கும் இது பண்ணிக்கலாம், கலந்து விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள், எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு உப்பு இருக்கான்னு ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. உப்பு இல்லைன்னா இந்த ஹீட்லேயே லைட்டாக சால்ட்டு போட்டு கலந்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். நைட்டு சாதத்தை வீணாக்காமல் இந்த மாதிரி லெமன் ரைஸ் செஞ்சு பாருங்கள். சூடான சாதத்தில் தான் நிறைய நம்ம லெமன் ரைஸ் செஞ்சுருப்போம். இந்த மாதிரியும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் நேரம் ஹீட் ஆகிறதுக்காக நான் வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன். தீ அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா சூடாகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூடேறிடுச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. Thank you friends.